பேசுகிற கருத்து மூளையில இருக்கு பேசுகிற திறமை ஆற்றல் வாய் எட்டுறதுக்கு கொஞ்சம் உயரம் உயரம் தேவைப்படுது இருப்பவர்களை மனதில் வைத்து திட்டமிடப்படுவது ஒரு சிலர் நீங்கள் அவசரப்பட்டு அப்படி சொல்லிவிடாதீர்கள் என்ன வேணா நடக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் தோழர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கூட ஒரு பேட்டியில அதை சொல்லி இருந்தார் தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரி வர வேண்டாம் தேர்தல் முடிவுகள் எதிர்மறையாக வந்தால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆணவத்தில் இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் அமைப்பினால் கொலை செய்யப்பட்டார்கள் கௌரி லங்கேஷ் அவர்கள் அவர் வீட்டிலே படுகொலை செய்யப்பட்டார் பிரகாஷ் அவர்கள் அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லுகிறவராக இருந்தாலும் கூட அவரை மிக ஆழமாக விட்டது இந்த விழாவில் விருது பெறுவது என்பது ஒரு பெருமைக்குரிய செய்தி மகிழ்ச்சிக்குரிய செய்தி ஆனால் அதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி நடத்துகிற ஒரு பெரிய பொறுப்பு ஒரு பெரும் பணி இந்த விருது வழங்குகிற முறை இது உண்மையிலேயே பெருமைக்குரியது பாராட்டுக்குரியது கொடுப்பதற்கென்று பிறரை பாராட்டுவதற்கென்று ஒரு பெரிய விழா அந்த விழாவில் விருது வழங்கப்பட்ட அந்த நேர்த்தி என்பது கிட்டத்தட்ட ஒரு அரசு விழாவை போல அவ்வளவு ஒழுங்கமை ஏற்பாடுகளோடு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய முறையில் அவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்துவதற்காக என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன் எப்பொழுதும் சொல்லுவது இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அப்படின்னு பேசுகிறவர்களுக்கு பேசுகிற கருத்து மூளையில இருக்கு பேசுகிற திறமை ஆற்றல் வாய் எல்லாம் இருக்கு ஆனா இந்த மைக்கை எட்டுறதுக்கு கொஞ்சம் உயரம் தேவைப்படுது சமூகத்தில் இந்த உயரத்தின் காரணமாக இந்த இடைவெளியால்

இந்த இந்த மேடை நிகழ்வுகளை எப்படி நேர்த்தியாக நடத்துகிறார்களோ அதை போல கூடியிருக்கிற உங்களுடைய அன்பு மகிழ்ச்சி ஆரவாரம் இவற்றுக்கிடையில் இந்த விருதை பெறுவது என்பது ஒரு பெருமிதமான உணர்வை தருகிறது என்கிற மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் இந்த நேரத்தில் நீங்க கூடியிருக்கிற உங்களுடைய இந்த உணர்ச்சி தோழர் சிக்கந்தர் அவர்கள் சொன்னார் எல்லோரும் குறிப்பிட்டார்கள் ஜூன் நான்குக்கு பிறகு என்று ஆனால் அண்மையில் இந்த இந்த செய்திகளை சொல்லும் பொழுது ஒரு சிலர் நீங்கள் அவசரப்பட்டு அப்படி சொல்லிவிடாதீர்கள் என்ன என்னவெல்லாம் நடக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் என்னவெல்லாம் தோழர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கூட ஒரு பேட்டியில அதை சொல்லி இருந்தார் என்ன தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரி வருவதா என்ன என்னவெல்லாம் செய்வாங்க கூடிய இறுதிக்கட்ட தேர்தல் வரை வந்துவிட்டது இந்தியாவில் நாம் போல வேண்டிய அவசியம் இல்லை இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்மறையாக வந்தால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆணவத்தில் இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பது உண்மை எனவே நம்முடைய பணி என்பது தந்தை பெரியார் அவர்கள் சொல்வதை போல இந்த தேர்தலுக்கானது மட்டுமல்ல அடுத்த தலைமுறைக்கானது இந்த இந்த நாட்டினுடைய கட்டமைப்பு கான்ஸ்டிடியூன்ஸ் எப்படி இருக்கணும் என்பதற்கான ஒரு சான்று யார் யாரெல்லாம் சேர்ந்தது இந்த மண் இந்த சமூகம் அவர்கள் அத்தனை பெயரையும் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்கிற அடவி ஏழு பெரும் அறிஞர்கள் தலைவர்கள் சான்றோர்களுடைய பெயரில் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன இந்த நேரத்தில் நான் பெரிய கொள்கை பிரசங்கம் செய்ய வரவில்லை ஆனால் என்னுடைய வேண்டுகோளாக அடுத்த ஆண்டு இந்த விருதுகளை வழங்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் பொது வாழ்க்கையில் மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள் பெயரிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் தொடங்கி தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக தனிப்பெண்ணாக நின்று போராடிய மூவலூர் ராமா பெயரிலும் சமூகத்தில் போராடுகிற பெண்களுக்கு இரண்டு விருதுகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அறிவிப்பையும் வழங்கி ஏனென்றால் பெண்களுடைய முக்கியத்துவம் என்பது காலகாலமாக பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் எந்த இயக்கமும் இல்லை கடைசியா ஒரு சாப்டர் வரும் பெண்கள் என்பது அல்ல கட்சியில் பெண்கள் இந்த அமைப்பில் பெண்கள் தான் பெண்கள் வருவார்கள் இப்படி எழுதப்படுகிற வரலாற்றில் எந்த தியாகத்தில் பெண்கள் குறைந்திருக்கிறார்கள் எந்த தியாகத்தில் பெண்களுடைய பங்களிப்பு இல்லாமல் இருந்தது அறிவியலுக்கும் மதங்களுக்குமா

இந்தியாவில் மிக பெரும் அறிஞர்கள் சனாதன் சம்ஸ்தா என்ற அமைப்பினால் கொலை செய்யப்பட்டார்கள் நரேந்திர தபோது கோவிந்த் பன்சாரி அவர்கள் கல்குருகி அவர்கள் இவர்கள் எல்லாம் சிறந்த பேராசிரியர்கள் அறிஞர்கள் அவர்களுக்கு இணையாக சனாதனத்தை அச்சுறுத்துகிற சக்தியாக இருந்த கௌரி லங்கேஷ் அவர்கள் அவர் வீட்டிலே படுகொலை செய்யப்பட்டார் எந்த தியாகமாக இருந்தாலும் இயக்கமாக இருந்தாலும் அந்த பெண்களின் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அதற்கு அடித்தளமாக அமைந்திருக்கிறது உண்மையில் சொன்னால் நம்முடைய கலைஞர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லுகிறவராக இருந்தாலும் கூட அவரை மிக ஆழமாக விட்டது இதை பேசி ஆக வேண்டும் இவங்களுக்கே இந்த நிலைமை இந்த நாட்டில் மற்றவர்கள் நிலை என்ன என்று அவரை இந்த எடுத்து வந்தது கௌரி லங்கேஷ் அவர்களுக்கு எந்த காலத்திலும் நாம் நினைவில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளோடு இந்த விருதினை தந்தை பெரியார் பெயரில் பெரியார் ஒளி என்கிற விருது அவர்கள் பாராட்டில் குறிப்பிட்டது போல நான்கு வயதில் நான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் கவிதையோடு மேடையேறினேன் தந்தை பெரியாரும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் தான் என்னை உலகம் முழுவதும் கொண்டு சென்றவர்கள் அதிலிருந்து இருந்து தொடங்கிதான் ஒவ்வொரு இயலாக சமூகத்தின் ஒவ்வொரு பகுதியாக தெரிந்து இன்றைக்கு அவற்றுக்காக பேசுகிற கருத்துக்களை முன்வைக்கிற போராடுகிற இடத்திற்கு என்னை கொண்டு சென்றது என்று சொன்னால் அந்த அடிப்படையில் அமைந்த தந்தை பெரியார் பெயரிலான விருதினை அளித்ததற்காக மீண்டும் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களுக்கு என்னுடைய தோழர் திருமாவர்கள் என்னுடைய நண்பர் எனது கல்லூரி தோழர் இதற்கு முன்பு அவர்கள் பல முறை இந்த விருது பற்றி குறிப்பிடும் பொழுது எனக்கு விருது வேண்டாம் வேற யாருக்காவது கொடுங்கள் இன்னும் அங்கீகரப்பட அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்னை ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படி வெளிச்சம் படாதவர்களை மேலே அழைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யுங்கள் என்று பல முறை கேட்டிருக்கிறேன் இந்த முறை தோழர் ரவிக்குமார் அவர்கள் என்ன என்னிடம் இந்த விருதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது கூட நான் மறுப்பதற்கும் தயங்குவதற்கும் வேறொன்றும் காரணம் இல்லை இன்னும் யாருக்காவது அது கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு அது ஒரு பெருமிதத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பது ஆனால் தோழர் சொன்னார் உங்களுக்கு கொடுக்காவிட்டால் ஏன் அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்ற கேள்வியும் எங்களுக்கு வரும் இந்த விருதனை ஏற்றுக்கொள்வது மகிழ்ச்சியாக இருக்கிறது நன்றி சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவுடைய முதல் பிரதமர் என்ற ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியால உலருது அதே கங்கானா ராணத்தை வந்து அமேசான்ல ஆர்டர் பண்ணா கஸ்தூரியா கிடைக்கும் அவ்வளவுதான் தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில்